முருகனுக்கு அரோகரா, எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா, குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சொல்றோம். எம்பெருமான் கருணை முழும்பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமந்த திருப்பூண்ட மகா மந்திரத்தில் கௌமாரிய தத் வரிசைப்படி பாடல் 1078 இருந்த வீடும் என துவங்கும் பொது பாடலுக்கான பாராயணம் பொருளக்கம் பழனியாண்டவன் திருவடிக்கு. இந்த பாடல் ஒரு அருமை வாய்ந்த பாடல். இந்த பாடலுக்கு ஒரு பின்னணி கதை ஒன்று இருக்குது. அது வந்து செங்கல்வராய பிள்ளை ஐயாவுடைய உரையில் இருக்குது. அது அவசியம் அன்பர்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். ஒரு முருக பக்தன் வந்து தனி வழியில் போயிட்டு இருந்தான். அப்போ ஒரு உருவம் தன்னை தொடர்ந்து வர கண்டு பயந்து செல்ல தொடர்ந்து வந்த அந்த உருவம் அவன் ஒரு இடத்துல வரும்போது தொடராது நிற்கவும் அந்த இடத்தை தாண்டியவுடன் அந்த உருவம் தன்னை பின்தொடர்வதையும் கண்டு அவன் சுற்றி வந்து அந்த உருவம் தொடராத இடத்துல இருந்த மணலை வாரி மடியில் கட்டிட்டு போனான். கட்டிட்டு போக அந்த உருவம் பின்தொடராது நின்று விட்டது அப்படின்னும் வீடு போய் சேர்ந்து எடுத்து வந்த அந்த மணலை ஆய்ந்து பார்க்க அதில் ஒரு ஓலை ஏடு இருந்தது. அந்த ஏட்டுல இந்த பாட்டு இருந்தது சார். இந்த பாடலை அவன் எப்போதும் சிந்தை செய்து பாராயணம் செய்து கொண்டே வந்தான் அப்படின்னும் தான் கேள்விப்பட்டதா செங்கல்வராய பிள்ளை ஐயா தன்னுடைய தந்தையார் சொல்ல கேள்விப்பட்டதா எழுதுறார். அவரோட தந்தையார் யாரு? வடக்குப்பட்டு சுப்பிரமணியம் பிள்ளை ஐயா சொன்னாராம். இந்த பாட்டுடைய இந்த அவ்வளோ ஒரு முக்கியமான பாட்டு. அதனால இந்த பாட்டை தினமும் பாடணும். ஒவ்வொரு வழிபாட்டிலையும் நிச்சயம் அந்த பாடல் இடம்பெறும். பாடலுடைய வேண்டுதல்லாம் ரொம்ப உன்னதமான வேண்டுகோள். என்ன? முருகா, நிலையற்ற பொருளை சதமென்று கருதாமல் தேவரீரையே வழிபட்டு உய்ய அருள்வாய். வழிபட பாடப்பெற்ற பாடல். தனந்த தானம் தந்தன தனதன தனதான இருந்த வீடும் கொஞ்சிய சிறுவரும் உருகேழும் இசைந்த ஊரும் பெண்டிரும் இளமையும் வளமேவும் விருந்த நாடும் குன்றம் நிலையென மகிழாதே. விலங்கு தீபம் கொண்டு உனை வழிபட அருள்வாய். குருந்திலேறும் கொண்டலின் வடிவினன் மருகோனே குரகுலாவும் குன்றுரை குரமகள் மணவாளா திருந்த வேதம் தன் தமிழ் தெரிதரு புலவோனை சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே. இதான் பாடல். இப்போ இருந்த வீடும் கொஞ்சிய சிறுவரும் ஒருகேழும் இசைந்த ஊரும் பெண்டிரும் இளமையும் வளமேவும் விருந்த நாடும் குன்றம் நிலையென மகிழாதே விலங்கு தீபம் கொண்டு உனை வழிபட அருள்வாயே. முதல் பகுதி. ரெண்டாவது பகுதியில் குருந்திலேறும் கொண்டலின் வடிவினன் மருகோனே குரங்குலாவும் குன்றுரை குரமகள் மணவாளா. இது வள்ளிமலை. அதனால இந்த பாட்டை வள்ளிமலைக்குன்னு சொல்லுவாங்க. திருந்த வேதம் தன் தமிழ் தெரிதரு புலவோனை சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளேன்னு பாடலை முடிக்கிறார் சுவாமி. இப்போ என்ன, அதாவது நான் வாசம் செய்யும் வீடு, நான் கொஞ்சி பழகும் குழந்தைகளும் பொருந்திய சுற்றத்தாரும் என் மனதுக்கு உகந்த ஊரும் மனைவி முதலிய பெண்டுகளும் என்னுடைய இளமையும் செல்வம் நிறைந்த பரந்துள்ள என்னுடைய நாடும் நாட்டில் உள்ள மலைகளும் என்றும் எனக்கு நிலைத்திருக்கும் என எண்ணி நான் மகிழாமல் ஒளிதரும் தீபங்களை ஏற்றி உன்னை வழிபாடு செய்ய எனக்கு அருள் புரிவாயாகன்னு வேண்டார். குருந்த மரத்தில் ஏறிய மேகவண்ணனாம் திருமாலின் மருகனே, குரங்குகள் உலாவும் குன்றமாகிய வள்ளிமலையில் வாசம் செய்த குரப்பெண் வள்ளியின் மணவாள பெருமாளே, திருத்தமான முறையில் வேதத்தை இன்பமான தமிழ் மொழியில் திருநெறி தமிழ் எனும் தேவாரமாக தெரிதரு உலகோர் தெரிய தந்த சம்பந்த பெருமானாம் புலவனை செம்மை வாய்ந்த திருவடியும் அதில் தண்டையும் அழகு பொலியும் பெருமாளே வழிபட அருள்வாயன் வேண்டுகிறார். இப்போ விலங்கு தீபம், தீபம் கொண்டு வழிபடும் சிறப்பை அப்பர் சொல்றார். விளக்கிட்டார் பேரு சொல்லின் மெய்நெறி ஆகுங்கிறார். அடுத்தது குருந்திலேறும் கொண்டலின் வடிவினன் மருகோன். கண்ணபிரான் குருந்த மரத்தில் ஏறினது. கண்ணபிரான் யமுனையில நீராடும் மங்கையர்களின் துயிலை எடுத்துக்கொண்டு அதன் கரையில் உள்ள குருந்த மரத்தின் மேலே ஏறுகிற வழக்கம் வச்சிருந்தார். ஒரு முறை கம்சனால் ஏவப்பட்ட ஒரு அசுரன் கண்ணனை நலிவதற்காக அந்த குருந்த மரத்தில் ஆவேசித்திருந்தான். அதை அறிந்த கண்ணபிரான் அந்த மரத்தை முறித்து அசுரனை மாய்த்தார் என்பது வரலாறு. குருந்தம் ஒன்று ஒசித்தான் பார் பெரியாழ்வார். குறுந்தோசி பெருந்தகையும் நீயும் பிரிந்தனை புறந்தனிங்கிற சம்பந்தம். ஓகே, அடுத்தது குரங்குலாவும் குன்றுரை குரமகள் மணவாளா. அதுக்கு முன்னாடி இந்த குருந்திலேறும் கொண்டல் வடிவம், இதுக்கு இன்னும் கொஞ்சம் மேற்கோள் இருக்கு. சிலப்பதிகாரத்தில் வருது. கொல்லையஞ்சாரல் குறுந்தொசித்த மாயவன் குறுந்திடை கூரை அணியாய், குறுந்திடை கூரை பணியாய் அப்படின்னு ஆண்டாள் திருமொழியில் வருது. கொங்கலர்ந்த மலர் குருந்தம் ஒசித்த கோவலன்கிறார் திருமங்கையார். விரைவினில் வந்த ஆய்ச்சியர் பொற்கலைகள் வாரி வெறிய மலர் குறுந்தேறி நகைத்து நின்றான். அம்பரமெல்லாம் வாரி அழகிய குருந்தி நேரும் உம்பர்கள் பெருமான். வரதராஜருடைய பாகவதத்தில் கரைகொள் படலத்தை இருக்குதெல்லாம், சாரி கூரைகொள் படலத்தை இருக்கு. இந்த வரலாற்று விரிவு வந்து ராகவையங்காருடைய எழுதிய கட்டுரை திருட்டு ஆராய்ச்சி தொகுதியில் விரிவாக பார்க்க முடியும். 61 65 பக்கங்கள் இருக்குன்னு செங்கோட்டையா பிள்ளை எழுதுறார். அடுத்தது குரங்குலாவும் இது வந்து குரங்குலாவும் குன்று வந்து வள்ளிமலை மந்திகொள் அந்தன் வரையினார் திருப்பூரில். அடுத்தது திருந்த வேதம் தமிழ் தெரிதல் போடும். தமிழ் வேதம் வந்து சம்பந்தர் தேவார். ஓகே, அதாவது ரிக்வேதம். ருக்கு ஐயம்போக உரைத்தோன்கிறார் கந்தர் அந்தாதியில் 96வது பாட்டில். சுருதி தமிழ் கவிங்கிறார் ஏற்கனவே திருப்பூரில். இப்படி பல அற்புதங்கள் கொட்டி வச்சிருக்க இந்த பாடல் என்ன கேட்கிறாரு? முருகா வழிபட அருள்வாயே அப்படின்னு வேண்டிக் கொள்கிற அற்புதமான பாடல். இந்த பாடலில் நிறைய விஷயங்களை பொதிச்சு வச்சிருக்கார். நம்ம ஒன்றொன்னா பார்க்கலாம். இருந்த வீடும் கொஞ்ச சிறுவரும், அதிலிருந்து நிலையென மகிழாத வரைக்கும். சார், இந்த திருப்பூரில் அனித்தமான பொருளை நித்தம் என நினைத்து மாந்தர் மயங்கி தீங்குவதை பற்றி அடிகளார் சொல்கிறார். எதெல்லாம் நினைக்கிறோம்? வீடு, பொண்ணு, மனை, மக்கள், அழகிய மகளிர், வலிமை, குலம், நிலைமை, ஊர், பேர், இளமை, சார்பு, துணிவு, அணிகலன், வளமை, வரிசை, சுற்றம், இவையெல்லாம் நிலைபேறற்றவை. உள்ளவை போல இருந்து அழிகின்றன. மாயைனா தோன்று நின்று அழிவது. மாயம்னா ஒன்றை மற்றொன்றாக காட்டுவது, அதாவது துன்பத்தை இன்பம் போல காட்டி மயக்கம் செய்வது. எனவே மாயையில மயங்கி நிலையில்லா இன்பத்தை தனக்கு சொந்தமாக நினைப்பது பிழை. இது புறப்பற்று. பற்றற்றவருக்கு வீடு வேறு உண்டாகும். சரியா? அப்ப ஒழுக்கங்களை வழுவாது ஒழுக அறம் வளரும். அறம் வளர பாவம் தேயும், பாவம் தேய அறியாமை நீங்கும், அறியாமை நீங்க நித்த அனித்தங்களது வேறுபாட்டு உணர்வும் அழியும் தன்மையுடைய இம்மை மறுமை இன்பங்களில் ஓர்ப்பும் பிறவி துன்பங்களும் தோன்றும். அவை தோன்ற வீட்டின் கண் ஆசை உண்டாம். அகுது உண்டாக பிறவிக்கு காரணமாகிய பயனில் முயற்சிகள்லாம் நீங்கி வீட்டிற்கு காரணமாகிய யோக முயற்சி உண்டாகும். அகுது உண்டாக மெய் உணர்வு பிறந்து புறப்பற்றாகிய எனது என்பதும் அகப்பற்றாகிய யான் என்பதும் விடும். இதெல்லாம் வந்து பரிமேலழகர் சொல்றார் திருக்குறள் உரையில. அதாவது நில்லாதவற்றை நிலையின என்ற உணர்வும் புல்லறிவாண்மை கிடைங்கிறார் வள்ளுவர். இறைவன் என்று என எல்லாம் அனித்தியமானவை, அதனால அவைகளை நம்ம சொந்தம்னு கருதி உழலக்கூடாது. எண்ணில் கோடி யுகங்களாக எண்ணில் கோடி பிறப்புகளை மாறி மாறி எடுக்கின்ற ஆன்மாக்களுக்கு ஒவ்வொரு பிறப்பிலும் மனைவி மக்கள் முதலியோர் மாறி மாறி வர்றாங்க. அந்தந்த பிறப்பில் அந்தந்த மனைவி மக்களுக்காக உழைத்து நல்வழியிலும் அல்வழியிலும் பொன்னையும் பொருளையும் ஈட்டி அவர்களுக்கு அவைகளை தந்து மாண்டு ஓடுகிறாங்க. இதுக்கு தாயுமான சுவாமியுடைய பாடலாம் இருக்குது, நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அடுத்தது விலங்கு தீபம் கொண்டு உனை வழிபட அருள்வாய், தீப விளக்கம் காண எனக்கு உன் சீதள பாதபத்மம் தருவாயம்பர் அப்படிங்கிறார் திருப்பூர்ல. தண்டலையார் சதத்துல அற்புதமான பாட்டு இருக்கு. வரமளிக்கும் தண்டலையார் திருக்கோயில் உட்புகுந்து வலமாய் வந்தே ஒரு விளக்காயினும் பசுவின் நெய்யுடன் தாமரை நூலில் ஒளிர வைத்தால் கருவிளக்கம் பிறப்புமில்லை இறப்புமில்லை கைலாசம் காணியாகும் திருவிளக்கு இட்டார் தமைய தெய்வம் அளித்திடும் வினையும் தீரும் தானேங்கிறார் தண்டலையார் சதகத்துல. சார் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா திருக்கோயிலில் அகல் விளக்கு மட்டும்தான் இருக்கும். கருவறையில் எழுந்தருளிருக்கும் இறைவனை கண்ணார கண்டு வணங்க திருவிளக்கு துணை புரியும். திருக்கோயில் வலம் வருவாருக்கும் இரவு காலங்களில் விளக்கொளி துணை செய்யும். திருக்கோயில் வலம் வருவதற்கும் இறைவனை வணங்குவதற்கும் திருவிளக்கு இடுதல் என்பது ஒரு திருப்பணியாக செய்யப்பட்டது. இது பற்றி தான் நமிநந்தி அடிகள் திருவிளக்கிட்டார் அப்படின்னு சொல்றார். அதன்றியும் புறத்திருள் நீங்க ஒளி விளக்கு ஏற்றுவது போல அகத்துள்ள ஆணவ இருள் நீங்க ஞான விளக்கை அருள்விளக்கை ஏற்ற வேண்டும் என்பது குறிப்பு. புறத்திரு இருள் அகல விளக்கு பயன்படுவது, அகத்திருள் அகல உள்ளத்தின் உள்ளே அருள்விளக்கு ஏற்ற வேண்டும் என்பது உணர்த்தப்படுகிற விஷயம். இந்த விளக்கேற்றுவதற்கு பல்வேறு தாயுமான சுவாமி சொல்றாரு, நிறைய அருளாளர் பாடியிருக்காங்க. விளக்கேற்றுதல் சிறந்த பணி. புற இருளை நீக்கும் விளக்கை ஏற்றுதலும் அகைருளை நீக்கும் ஞான விளக்கேற்றுவது மிகச் சிறந்த பணி. அதான் சொல்றாரு. குருந்திலேறும் கொண்டலின் வடிவிலும் மருகோன், இது நம்ம படிச்சிட்டோம். உடுத்து அலால் நீராடர் ஒன்று உடுத்து உண்ணார் உடுத்த ஆடை நீருள் பிடியார் விழுத்தக்கார் ஒன்று உடுத்து என்றும் அவை புகார் என்பதே முந்தையோர் கண்ட முறைன்னு ஆச்சார கோவில் சொல்றார். அதாவது கண்ணபிரானை மணந்து கொள்ளும் பொருட்டு ஆயர்பாடில் சில இளங்கோதை கோபிமார்கள் யமுனை நதியில் கௌரி நோன்பு நோக்கும் பொருட்டு போனாங்க. தமது உடைகளை அவிழ்த்து கரையில் வைத்துவிட்டு யமுனை நதியில் நீராடினாங்க. புண்ணிய நதியில் நிர்வாணமாக குளிப்பது பெருங்குற்றம். அதான் அந்த ஆச்சார கோவை பாட்டு சொல்றது. கோபியருடைய குற்றத்தை உணர்த்துவான் பொருட்டு தான் கண்ணன் வந்து அந்த ஆடைகள்லாம் சுருட்டி எடுத்துக்கொண்டு போய் குருந்த மரத்தில் ஏறிக்கிட்டார். அப்போ அந்த கம்சன் ஏவிய ஒரு அசுரன் அதில் இருந்தது. அந்த கதையெல்லாம் படிச்சிருக்கோம். அதுதான் இங்கே சொல்றார், குருந்திலேறும் கொண்டலின் வடிவினன் மருகோனே. ஆடைகளை பெருமான் கவர்ந்தான் என்ற வரலாறு உட்பொருளாறு தேகாபிமானத்தை கவர்ந்தார். அதான் திருமலை முருகன் பிள்ளை தமிழோடு ரொம்ப அற்புதமான ஒரு பாட்டு இருக்கு. அதாவது சுவாமி சொல்லும்போது திருமாலுடைய மருகன் அப்படின்னு சொல்லும்போது, மறுமாளிகை பூங்குழல் மடவார் வாவிகுடை அவர் துகிலை வாரி குருந்தின் மிசை ஏறி மடனான் விரகம் தலை கொண்டு கருமா நாகம் சென்னாகம் கலந்தது என அவ்வனிதர்கள் கையால் நிதம்ப தலம் பொதிந்து கருத்தும் துகிலும் நின்றிறப்ப பெருமாயைகள் செய்து இடைச்சிகள் பின்னே தொடர வேகி செய்து பேய் பெண் முளை உண்டு உயிர் வாங்கி பெண்களிடத்தில் குறும்பு செய்யும் திருமால் மருகனல்லவோ நீ சிறியம் சிற்றில் சிதையிலே செல்லுத்தவளும் திருமலையில் செல்வா சிற்றில் சிதையிலேம்பர். திருந்த வேதம் தன் தமிழ் தெரிதரு புலவோர். இது நமக்கு நிறைய இடத்துல படிச்சிருக்கோம். சைவ சமயத்தில் சிறக்க திருஞான சம்பந்த பெருமான் அவதரித்து நமக்கு பல்வேறு நலன்களுடைய தேவாரப்பாக்களை கொடுத்தார். எழுது மாமரையாம் பதிகத்து இசை முழுதும் பாடி முதல்வரை போற்றி முன் தொழுது போந்து வந்து எய்தினார். சோலை சூழ் பழுதியில் சீர்திரு வெண்ணிப்பதி நில்பார். பெரிய புராணத்தில் சுருதி தமிழ் கவிர் பெருமாளின் திருத்தணி திருப்பொருள் அடிகளார் முருகப்பெருமானை போற்றியுள்ளது நம்ம அறிந்து கொள்ளணும். இப்படி திருஞான சம்பந்த பெருமான் வந்து முருகப்பெருமான் தான் நம்ம முன்னாடி படிச்சிருக்கோம். அதான் தன் தமிழ் தெரிதரு புலவோம். அதனால தான் திருத்தணியில் இருக்க இதையும் வச்சுக்கணும். சுருதி தமிழ் கவி பெருமாள் அதையும் மேற்கொள்ள வச்சுக்கணும். இப்படி பல அற்புதங்கள் இருந்த பாட்டில் என்ன கருத்துரைனா, முருகா நிலையற்ற பொருளை சதமென்று கருதாமல் தேவரீரை வழிபட்டு உய்ய அருள் புரிவீர் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டன் திருவிழா சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பத்திரமாவும். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா. முருகாசனம் குருநாதர் அருணாபெருமான் திருடிய சம்சம் பழனியாண்டவன் கரோகரா. முருகா முருகா முருகா.